ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இன்று ஆங்கிலம் பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று திங்கட்கிழமை கூடிய பிரதோஷம், சோமவார பிரதோஷம் என்பது மிக மிக அற்புதமானது. ராமருக்கு உரித்தான இன்று புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் அவர்களையே குழந்தைகளாக, நண்பர்களாக, உறவினராக பெற்றவர்கள் இன்றைக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதுவதும், ஸ்ரீராமமூர்த்திக்கு அபிஷேகங்கள் ஆராதனை செய்வதும், பரிவாரம் ஸ்ரீ ராமர் லட்சுமணர் பரத சத்ருக்னர் ஆஞ்சநேயருடைய பட்டாபிஷேகத்தை வைத்து அந்த படங்களை வைத்து பூஜிப்பதும், பானகம் நீர்மோர் படைத்து தானம் கொடுப்பதும், மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளே சிவாலயங்களில் உள்ள நந்திமூர்த்திக்கு அறுபத்தி நாலு விதமான சுத்தமான பொருள்களினால் அபிஷேக ஆராதனைகள் செய்து கா காப்பரிசி படைத்து தானம் கொடுப்பதும், நந்தியம் பெருமானுடைய மந்திரங்களை ஓதுவதும், சிவகாயத்தை சொல்வதும், பஞ்சாட்சர ஐந்து எழுத்து மந்திரத்தை காலை முதல் மாலை முதல் ஜெபிப்பதும், ஓம் என்று விபூதியை பரப்பி ஒரு தாம்பாளத்தில் வைத்து ஓம் என்கின்ற மந்திரத்தை எழுதி அதன் மேல் ஒரு தர்பையை வைத்து சிவாய நம சிவாய நம சிவாய நமகா அல்லது ஓம் நம சிவாயா, இதை காலை முதல் மாலை வரை எப்படி வேண்டுமானாலும் நாம் நடந்து கொண்டு நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டு ஜெபித்து அந்த விபூதியை சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து மீண்டும் சிறிது கற்பூரத்தினால் ஏற்றி சிவகாயத்ரி ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அகோரேஹேப்யோ தகோரேஹேப்யோ கோரகோரேப்யः சர்வேஹேப்ய சர்வ சர்வேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः. இதை சொல்வதும் இப்படி அளவற்ற காரியம் ஜெயம் ஆவதற்கு திடீர் திடீர் என்று ஒரு நல்ல செய்தி வர ஆரம்பித்துவிடும். அது இன்று காலை முதல் ஒவ்வொருக்கும் மங்களகரமான செய்திகள் கிடைக்கின்ற நல்ல நாள். இப்படி இன்றைய சோமவார பிரதோஷமானது சொல்லி மாளாத அளவற்ற பலன்களை கொடுக்கின்றது. ஒவ்வொரு சிவாலயத்திலும் இந்த பூலோகத்திலே காளஹஸ்தி என்கின்ற இடத்திலிருந்து உங்களுக்கு தெரியும், திருப்பதிக்கு அருகில் உள்ள காளஹஸ்தி, அங்கிருந்து ஸ்ரீ சதாதப சித்தர் தனது பரிவாரத்துடன் சேர்ந்து எல்லா சிவாலயங்களிலே பிரதோஷ காரியத்தை மிக மிக அற்புதமாக செய்கின்றார்கள். என்று மஞ்சள் குடியிலே உள்ள லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் நமக்கு நியாயமாக வர வேண்டிய பொருள்கள், சொத்துக்கள், நில புலன்கள் அத்தனையும் வந்து சேரும். மேலும் மனதில் மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம், குழப்பமாக இருப்பவர்களுக்கு அது நீங்கி குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பல காலமாக பல வருடமாக ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேருகின்ற நல்ல நாள் என்று முதலில் விநாயகரை வணங்கி சதுர்த்தேங்காயை உடைத்து எந்த காரியமும் விக்னம் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று விநாயகமூர்த்தியை வணங்கி அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகரிஷம் அநேகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே என்று சொல்லி கொண்டாடுவதும், பல ஆலயங்களிலே நடைபெறும் கும்பாபிஷேகத்தினுடைய ஒரு அற்புதமான நல்ல காரியத்தை பார்ப்பதும் தரிசிப்பதும், பல கோடி தேவாதி தேவர்கள் பறவை வடிவத்திலே, கருட வடிவத்திலே, பசு வடிவத்திலே இன்று காளஹஸ்தீஸ்வர சதாதப சித்தருக்கு அர்க்கியம் கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். நித்திய அனுஷ்டானமான சந்தியாவந்தனத்தை செய்தால், அதுவும் பிரதோஷ வேளையிலே செய்து பிரம்மச்சாரிகளுக்கு தான தர்மங்கள், புது வேஷ்டிகள், பூணல்கள் கொடுத்து பாடசாலை, வேத பாடசாலை மற்றும் தேவார பாடசாலைகளிலே அவர்களுக்கு உதவி செய்வதும், இசைக்கலைஞர் கலைஞர்களுக்கு உதவிகளை செய்வதும், பிரதோஷ காலத்திலே முழுமையாக ஆலயத்திலிருந்து சிவாய நம என்கின்ற மந்திரத்தை மட்டும் வேறு பேச்சில்லாமல் ஓதுவதும் உங்கள் மனதிற்கு ஒரு பெரிய நிம்மதி ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்து சேர்ந்துவிடும். படிப்பிலே ஒரு இடத்துக்கு சென்று, வெளியிலிருந்து வெளியூருக்கு சென்று உயர்கல்வி படிப்பதற்கு பாதுகாப்பு தருகின்ற ஒரு நல்ல நாள். ஆகையினால இந்த காயத்ரி ஜபமானது பொதுவாக மனதிற்குள் ஜெபிப்பது ஆன்ம பலத்தை தரும். இப்படி பலருக்கும் சொல்லிக் கொடுப்பது பல கோடி தேவதைகள் உங்களுடன் இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யும். இப்படி ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தி எட்டு மற்றும் ஒன்றில் பிறந்தவர்களுக்கெல்லாம் உயர்வான ஒரு நல்ல நாளாக இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். பல ஆலயங்களுடைய கும்பாபிஷேகம், மாலை இறைவனுடைய திருவீதி உலாவிற்கு பங்கு ஏற்பதும், வீதிகளிலே தெருக்களிலே நீர் தெளித்து கோலம் போட்டு, அதுவும் பச்சரிசி மாவு கோலம் இவைகளை போட்டு அந்தந்த தேவதைகளை நான்கு திக்கிலும் கற்பூரகாரத்தியுடன் வழிபடுவதும் அளவற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். இன்று நடைபெற இருக்கின்ற பல இல்லங்களிலே நட நடக்கின்ற ஹோமங்கள், கிரகப்பிரவேசங்கள், கல்யாணங்கள் இவைகளை நல்ல விதமாக கொண்டாடி முடிவாக திருஷ்டி தேங்காயில் கற்பூரம் வைத்து திருஷ்டி சுத்துவதும், முத்த ஆலத்தி என்று சொல்கின்ற மஞ்சள் நீரிலே வைத்தில வெற்றிலை வைத்து கற்பூரம் ஏற்றி புது தம்பதியினருக்கு திருஷ்டி சுத்தி போடுவதும், மங்களமான பாக்கியாத லட்சுமி என்கின்ற பாடல்களை பாடுவதும், என்னுடைய அனுமத்தினுடைய காயத்ரி, ஆஞ்சநேயருடைய காயத்ரி ஓதுவதும், சுந்தரகாண்டத்துடைய ஒரு சர்க்கத்தையாவது வாசிப்பதும், பாகவத புராணத்தை சொல்லுவதும் கேட்பதும் அளவற்ற பலனை கொடுக்கும். எல்லா ஆலயங்களிலும் இன்றைக்கு பிள்ளையாரானவர் மகா கணபதி என்கின்ற பெயரிலே ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாய தீமகி தன்னோ காலயோக சோடஜ ஸ்ரீ மகா கணபதி பிரச்சோதயாத் என்று ஓதுவதும் அளவற்ற நன்மைகள் ஏற்படும். உடல் வியாதிகளை போக்குகின்ற பிரதோஷமானதால் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் தனி சிறப்பு உண்டு. தக்க சத்குருவை நாடி நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே ஒரு அசரீதியாக ஒரு நல்ல பலன்களை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.